திருச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடியை அறிமுகம் செய்கிறார் விஜய். திருச்சியில் முதல் மாநாடு நடத்த விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. திருச்சி பொன்மலை ஜி கார்னர் மைதானத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ரயில்வே கட்டுப்பாட்டில் உள்ள இடம் என்பதால் அனுமதி கேட்டு கட்சி நிர்வாகிகள் கடிதம் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜி கார்னர் மைதானத்தை அளவிடும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு திருச்சியில் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. திருச்சியில் கட்சிக் கொடியை அறிமுகம் செய்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்.